Hi students, welcome to Muppadai Defence Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆர்மி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தான் வந்து பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நம்ம ஃபுல்லா பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சீரிஸ் ஃபுல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? அதுல ஜிகே, சயின்ஸ், மேக்ஸ் அப்படின்னு சொல்லி சீரிஸ் எல்லாம் வரப்போகுது. அதுல இப்போ நம்ம ஜிகே பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் நான்கு துறைகளிலும் நான்கு மடங்கள் அல்லது துறவற முத்திரைகளை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. Who had established the four mathas four mathas அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது மோனோஸ்டிக் சீல்ஸ் இல்ல seats seats in four corners of India. இந்தியாவின் நான்கு எல்லைகளிலும் நான்கு மதங்களை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி சங்கராச்சாரியார். இந்த சங்கராச்சாரியார் தான் யாரு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானி. ஓகேவா? இந்து மதத்துல நிறைய பிரிவுகள் இருக்கு, அதெல்லாம் ஒன்றிணைக்கிறதுக்காக பாடுபட்டவர் தான் யாரு? இந்த சங்கராச்சாரியார். இவரு அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்தியாவோட நான்கு எல்லைகள்லையும் நான்கு மடங்களை நிறுவியிருக்கார். அதாவது அதான் நான்கு மாதாஸ் மதாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு, இந்த நான்கு இந்தியாவோட நான்கு எல்லைகள்லையும் நான்கு பீடங்களை நிறுவியிருக்கார். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வடக்குல, அதாவது இது ஆன்சர் பார்த்தோம்ல, ஆன்சர் வந்து பாம்பே தான். ஓகேவா? வடக்குல வந்து என்ன பண்ணிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்துல ஜோதிர் மாதா பீடம். சரியா? ஜோதிர் மாதா பீடம் தெற்குல. கர்நாடகால சிக்மகளூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சிருங்கேரி சாரதா மடம், சிருங்கேரி சாரதா பீடம். சரிங்களா? அதே மாதிரி கிழக்குல வந்து பாத்தீங்கன்னா கிழக்குல ஒடிசா மாநிலத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவர்தன மாதா, கோவர்தன மாதா பீடம். அதே மாதிரி மேற்குல குஜராத் வந்து பாத்தீங்கன்னா காளிகா மாதா பீடம், காளிகா மாதா. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாரகை.
துவாரகை பீடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வடக்கு வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட நான்கு எல்லைகளையும் நான்கு மதங்களை நிறுவியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சங்கராச்சாரியார். சரிங்களா? அதை தான் இங்க சொல்லியிருப்பாங்க. நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய சேவகர்கள் சங்கம் அப்படின்னா என்ன இங்கிலீஷ்ல? சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி அப்படிங்கிற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது யார் அப்படின்னா ஆன்சர் பி கோபாலகிருஷ்ண கோகலே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய சேவகர்கள் சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர். இந்த கோபாலகிருஷ்ண கோகலே தான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவர் தான் நம்ம மகாத்மா காந்தியோட அரசியல் குரு. சரிங்களா? அதாவது மகாத்மா காந்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாயர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது சவுத் ஆப்பிரிக்கா, அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு போய் வந்து பாத்தீங்கன்னா அவரு சில வேலைகள்லாம் வந்து பார்த்துட்டு வந்திருப்பாரு. எப்ப இரண்டாம் உலக போர் ஆரம்பிக்குதோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்தியாவுக்கு வருவாரு. இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க அரசியல் களத்துல குதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் யாருக்கு வந்துச்சு, மகாத்மா காந்தி யாரை பார்த்து வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா காந்திஜியோட அரசியல் குரு. இந்த பாலகங்காதர திலகரை பத்தி படிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலகங்காதர திலகர், லால் பால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க, லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால், இவங்கெல்லாம் இந்த மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா தீவிர தேசியவாதிகள். ஓகேவா? நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ்ல விடுதலைக்கு முன்னாடி பார்த்திருக்கோம், மிதவாத தேசியவாதிகள், தீவிரவாத தேசியவாதிகள் சொல்லிட்டு ரெண்டு பிரிவுகள் இருந்தா பார்த்திருக்கோம். இந்த பாலகங்காதர திலகர் தான் வந்து பாத்தீங்கன்னா தீவிர தேசியவாதிகளுக்கான தலைவர். சரிங்களா? அதே மாதிரி என்ன சொல்லியிருப்பாரு, சுயராஜ்யம் என்பது எனது பிறப்புரிமை, அதாவது சுயராஜ்யம் என்பது எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா இந்த பாலகங்காதர திலகர். சரிங்களா? சித்ரஞ்சன் தாஸ் யாருன்னு நமக்கும் தெரியும். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சி ஆர் தாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி ஆரம்பிச்சிருப்பாரு. சுயராஜ்ய கட்சி ஆரம்பிச்ச இரண்டு பேர்ல இவரும் ஒருவர். அதாவது நம்ம ஜவஹர்லால் நேருவோட அப்பாவான மோதிலால் நேரு, அதாவது ஜவஹர்லால் நேருவோட அப்பாவான மோதிலால் நேருவும் இந்த சி ஆர் தாஸும் சேர்ந்தா சுயராஜ்ய கட்சியை எந்த வருஷம் ஆரம்பிச்சிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐஎன்சி படிக்கும் போது படிப்போம். சரிங்களா? இந்த லாலா ஹர்தயால் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கதார் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரு. கதார் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரு. இதெல்லாம் நமக்கு ஆர்மிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கிடையாது, நம்ம கொஞ்சம் லிபரலா இருக்கிறது மட்டும் பாத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. மண் அரிப்பு ஏற்படுவதற்கான காரணம் என்ன? இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். மண் அரிப்புக்கு எது எதெல்லாம் காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பாருங்க, மரத்தை வெட்டுறதுனால மண் அரிப்பு ஏற்படுமா? விரைவான நகரமயமாக்கல்னால மண் அரிப்பு ஏற்படுமா? விலங்குகளின் அதிக மேய்ச்சல். ஓகேவா? அப்ப ஆன்சர் என்ன? இது மூணுமே ஆன்சர் மாதிரி தான் தெரியுது. அப்ப மேற்கண்ட அனைத்தும் இது எல்லாத்தினாலுமே வந்து பாத்தீங்கன்னா மண் அரிப்புகள் ஏற்படுறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. சரியா? ஆப்ஷன் டெல்லி. இது பாருங்க, Joint stream of Ganga and Brahmaputra is known by, அதாவது கங்கா மற்றும் பிரம்மபுத்திராவின் நதிகளின் கூட்டு ஓடை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த கங்காவும் பிரம்மபுத்திராவும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு ஓடை எங்க இருக்கு அப்படின்னா இது இந்தியாவிலே இல்ல ஃபர்ஸ்ட். அதாவது நான் என்ன சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவில கங்கா பிரம்மபுத்திரா இந்தியாவிலே இல்லையா அப்படி சொல்லல நான். இந்த கங்காவும் பிரம்மபுத்திராவின் கூட்டு ஓடை எங்க இருக்கு அப்படின்னா வங்காளதேசத்துல இருக்கு. ஓகேவா? அப்ப நம்ம இமயமலை நதிகளான சிந்து, கங்கா, பிரம்மபுத்திரால கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கங்காவும் பிரம்மபுத்திராவும். இந்த கங்காவுக்கு தனியா பார்க்க போறோம், பிரம்மபுத்திராவுக்கு தனியா பார்க்க போறோம். சரிங்களா? இந்த கங்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த கங்கா எப்போ இந்த பங்களாதேஷ்குள்ள கலக்கும் போது அதோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்மா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கங்கா வந்து பங்களாதேஷ்குள்ள நுழையும் போது அதுக்கு அந்த அந்த நாட்டுக்கு அவங்க ஒரு பேர் வச்சிருக்காங்க. நம்ம நாட்டுல தான் அது பேர் கங்கா. பங்களாதேஷ்குள்ள நுழைஞ்சிச்சுன்னா அது பேர் என்னது? பத்மா. அதே மாதிரி இந்த பிரம்மபுத்திரா இருக்கு இல்லையா, இது நம்ம நாட்டுலதான் இது பேர் பிரம்மபுத்திரா. ஆனா அவங்களுக்கு பங்களாதேஷ்ல அதுக்கு பேர் என்ன? ஜமுனா. சரிங்களா? அதே மாதிரி பங்களாதேஷ்ல ஒரு இடத்துல இந்த கங்காவும் பிரம்மபுத்திராவும் ஒன்னா, இப்ப கங்கா அப்படி போகுது, பிரம்மபுத்திரா அப்படி போகுதுன்னா ஒரு இடத்துல இணைஞ்சு போகுது. ஓகேவா? அப்ப அந்த இணையிற இடத்துல அதோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்னா. சரியா? அப்ப ஆப்ஷன் என்ன? ஆன்சர் ஏ. கங்கா மற்றும் பிரம்மபுத்திரா நதிகளின் கூட்டு ஓடை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் ஏ மேக்னா. நான் சொல்லியிருக்கேன், கங்கா கங்கா வந்து பங்களாதேஷ் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா பத்மா. பிரம்மபுத்திராவை பங்களாதேஷ் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா ஜமுனா. இந்த கங்காவும் பிரம்மபுத்திராவின் கூட்டு ஓடை பங்களாதேஷ் எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா மேக்னா. சரியா? Option A. Central Board of Film Certification comes under which of the following ministries of the Government of India? அதாவது இந்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் கீழ்கண்ட எந்த இந்திய அமைச்சகத்தின் கீழ் வருகின்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதெல்லாம் வந்து அதாவது சென்சார் போர்டு, அதாவது இது மத்திய அரசுல எந்த துறையில வருது, எந்த போர்ட்போலியோல வருது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இவங்க பார்த்தாலே தெரியுது. இப்ப யூத் அண்ட் அஃபர்ஸ்ல வருமா? வராது. டூரிசம் அண்ட் கல்ச்சர்ல வருமா? வராது. ஹியூமன் ரிசோர்ஸ்ல வருமா? அதுலயும் வராது. அப்ப என்னது வரும்? Ministry of Information and Broadcasting. பிராட்காஸ்டிங்னா என்ன தமிழ்ல? ஒலிபரப்பு அமைச்சகம். அப்ப தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தை டிபார்ட்மெண்ட்ல தான் அது வந்தாகணும். அப்ப சென்சார் போர்டு எதுல வருது? Ministry of Information and Broadcasting, option C. சரிங்களா? தில்வாரா கோயில் எந்த மதத்துடன் தொடர்புடையது? இந்த கோவில்களை பத்தி உங்களுக்கு அடிக்கடி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அதனால இந்தியாவில என்னென்ன முக்கியமான கோயில்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பா படிச்சாகணும். சரிங்களா? தில்வாரா கோயில்லாம் முதல்ல எங்க இருக்கு, எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். தில்வாரா கோயில் எங்க இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான். ராஜஸ்தான் அபு குன்றுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராஜஸ்தான் அபு குன்றுகள் அப்படிங்கிற இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தில்வாரா கோயில் இருக்கு. இந்த தில்வாரா கோயில் எந்த மதத்தை சார்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி சமணம், அதாவது ஜெயினிசம் மதத்தை சார்ந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தில்வாரா கோயில். சரியா?
அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட எந்த மாவட்டம் இந்தியாவின் தேசிய எல்லையில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் பாம்பே, கரீம்கஞ்ச். இந்த கரீம்கஞ்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷோட பார்டரா இருக்கிற அசாம் மாநிலம் இருக்கு பாத்தீங்களா? அசாம் மாநிலம் இருக்குல்ல, இந்த அசாம் மாநிலத்தோட ஒரு எப்படி சொல்றது ஒரு எல்லையோர மாவட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அசாம் மாநிலத்தோட எல்லையோர மாவட்டம் தான் இந்த கரீம்கஞ்ச். இந்த எல்லையோர மாவட்டம் அசாமோட பார்டர்லயும் வருது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பங்களாதேஷோட பார்டர்லயும் வருது. சரிங்களா? அப்ப இந்திய தேசிய எல்லையில் அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்டா இந்த கரீம்கஞ்ச் மாவட்டம் தான். சரியா? ஆப்ஷன் பாம்பே. அடுத்து பாருங்க, மலை வாழிடமான ஜவ்வாது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ்நாட்டுல பிறந்துட்டு ஜவ்வாது மலை எங்க இருக்குன்னு தெரியலன்னா என்ன, தமிழ்நாட்டுலதான் இந்த ஜவ்வாது மலை வாழிடமான ஜவ்வாது இருக்கு. சரியா? ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலை வாழிடம். அதே மாதிரி மேற்கு வங்காள மாநிலத்துல டார்ஜிலிங் அப்படிங்கிற ஒரு மலை வாழிடம் தான். சரிங்களா? எல்லாமே நம்ம இந்த மலைவாழிடம் இடத்துல டாபிக்ல படிக்கணும். இதுக்கான ஆன்சர் என்ன பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. சரியா? ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. தோடர் இன மக்கள் எங்கு காணப்படுகின்றனர்? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் தோடர் இன மக்கள் எந்த மாநிலத்துல தான் இருக்காங்க? நம்ம தமிழ்நாடு மாநிலம். தமிழ்நாட்டுல எந்த மாநிலம் எந்த மாவட்டத்துல இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா நீலகிரி. சரியா? நீலகிரி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தோடர் இன மக்கள் காணப்படுகிறார்கள். பிரான்ஸ் நாட்டின் முதல் பேரரசர் யார்? பிரான்ஸ் நாட்டின் முதல் பேரரசர் யார் அப்படின்னா நம்ம நெப்போலியன். ஆப்ஷன் சி. சரிங்களா? இது நம்ம ரிலேட்டடா இது பார்க்க முடியாது. இங்க பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அக்னி சிறகுகள், விங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அக்னி சிறகே எழுந்து வா அப்படின்னு நம்ம பாட்டுலாம் பாடியிருப்போம். சரிங்களா? இந்த அக்னி சிறகுகள் அப்படிங்கிற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னா நம்ம இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவரான பதினோராவது குடியரசுத் தலைவரான டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம். நமது தமிழ்நாடு ராமநாதபுரத்து பரமக்குடியில் பிறந்த டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டவர். சரிங்களா? இந்தியாவின் ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லலாம் கூப்பிடுறோம். அவரு புக் எழுதியிருக்கார். என்ன புக்கு? அக்னி சிறகுகள் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். சரியா? Option A. அடுத்து பாருங்க, Who is known as father of green revolution? பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். சரியா? எம் எஸ் சுவாமிநாதன். இந்த நார்மன் போர்லாக் எதுக்கு வருவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்மை புரட்சியின் தந்தை. அதாவது வெண்மை புரட்சினா பால், வெண்மை புரட்சியின் தந்தை தான் யாரு?
நார்மன் போர்லாக். நான் சொல்றது உலக அளவுல, இது உலக அளவுல. அப்ப இந்திய அளவுல இந்திய அளவுல வெண்மை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னு கேட்டா நம்ம வர்கீஸ் குரியன். இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இந்தியாவுல குஜராத் மாநிலத்தை சேர்ந்த வர்கீஸ் குரியன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் வெண்மை புரட்சியின் தந்தை. உலக அளவுல வெண்மை புரட்சியின் தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நார்மன் போர்லாக். ஓகேவா? அப்ப பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன். பசுமைனா என்ன? கிரீன் ரெவல்யூஷன். சரியா? அடுத்து பாருங்க, இந்தியாவில் கருப்பு மிளகு அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம். ஓகேவா? விடுதலைக்கு முன்னாடியில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மிளகு ஏற்றுமதிக்கு ரொம்ப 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 பெயர் போன ஒரு நாடு இந்தியா. அதுலயும் இந்த கேரள மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பெயர் பெற்ற மிளகு உற்பத்திக்கு, மிளகு ஏற்றுமதிக்கும் உற்பத்தி செய்யும் அதிகமான விளைச்சல் கொண்ட ஒரு மாநிலம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கர்நாடகா காஃபி. ஓகேவா? இந்தியாவுல அதிகமாக காஃபி பயிரிடப்படுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்நாடகா, கர்நாடகா காஃபி காக்கா. சரிங்களா? அப்ப அசாம்ல தேயிலை. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா what is the full form of L O C? ஓகேவா? அப்ப இந்தியாவுல சில டேர்ம்ஸ்லாம் நம்ம பார்த்தாகணும். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு ஆர்மி பர்சனா இருக்கீங்க அப்படின்னா சில டேர்ம்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாகணும். என்ன அப்படின்னா எல்ஓசி ஃபர்ஸ்ட், ரெண்டாவது எல்ஏசி, மூணாவது பிஓகே. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சாகணும். எல்ஓசி அப்படின்னா என்ன அப்படின்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேவா? அப்ப எல்ஏசி அப்படின்னா என்ன அப்படின்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். இந்த பிஓகே அப்படின்னா என்னன்னா Pakistan occupied Kashmir, Pakistan occupied Kashmir அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னா என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு காஷ்மீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. காஷ்மீரை வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் சில பகுதிகளை ஆக்கிரமிச்சுட்டாங்க. சரிங்களா? அப்ப அது விடுதலை ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு டிஸ்பியூட், ஒரு பிரச்சனைக்கு உட்பட்ட பகுதியாவே இருக்கிறதுனால அது என்ன சொல்றோம் அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதாவது பாகிஸ்தானால் கைப்பற்றப்பட்ட காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் இல்லாம நமக்கும் இல்லாம ஒரு டிஸ்பியூட் ஏரியாவே இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த எல்ஓசி அப்படின்னு என்ன அப்படின்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல். சரியா? இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறது ஒரு லைன். ஆனா இது உண்மையா வந்து நம்ம பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அது ஒரு இமேஜினேஷன் லைன். அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு இப்போ நம்ம மனசுல திங்க் பண்ணிப்போம்ல, அது மாதிரி ஒரு இமேஜினரி லைன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல். இந்த எல்ஏசி அது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் உள்ள ஒரு லைன். இந்தியாவுக்கும், இது இந்தியா அண்ட் பாகிஸ்தான், இது இந்தியா அண்ட் சைனா. இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் இருக்கிற லைன் வந்து பாத்தீங்கன்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல். இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வந்துன்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். இப்போ வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர் வந்து நம்மளோடது. அதுல சில இடத்த பிடிச்சிக்கிட்டு அதை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் காஷ்மீரா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாகிஸ்தான்காரங்க சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. அதே மாதிரி இந்த சைனாக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம லடாக், அதாவது ஜம்மு காஷ்மீர்ல இப்போதைக்கு ஜம்மு காஷ்மீர் ரெண்டா பிரிச்சு ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் பிரிச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர் ஒரு மாநிலமா இருக்கும் போது லடாக்ல இருக்கிற லே அப்படிங்கிற இடத்துல அக்சை சின் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. இந்த அக்சை சின் அப்படிங்கிற பகுதி என்ன பண்றாங்க, சைனாக்காரங்க ஆக்குபை பண்ணி இது சைனாவோட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தம் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? இப்ப இந்த பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற கோடு பேர் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். சரிங்களா? இந்த அக்சை சின் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்தியா, ஆனா இப்ப சைனாக்காரங்க இது சொந்தம் கொண்டாடுறாங்க. சரிங்களா? நமக்கு பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வருது. இங்க இந்த பக்கம் சைனாக்காரன் அக்சை சின் எடுத்துக்கிட்டான், இந்த பக்கம் பாகிஸ்தான்காரன் இந்த காஷ்மீர்ல பாதிய இது ஆக்குபை பண்ணிட்டான். இதுவே நமக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப நமக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்த கூட எந்த பகுதியிலும் பாத்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிற எல்லை பகுதியில தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினாறு பேரையோ எத்தனையோ பேரை கொலை பண்ணாங்கல்ல, அது கூட இங்கதான் நடந்துச்சு. சரிங்களா? இது நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்ஓசினா என்னன்னா line of control, option A. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், பிரதீப் குமார் பானர்ஜி எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி கால்பந்து. சரிங்களா? இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கால்பந்து வீரர். ஆஹ் இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ஸில் விளையாடியவர், தங்க பதக்கங்களை வென்றவர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்காக கால்பந்து, இந்த கால்பந்து டிபார்ட்மெண்ட்ல சாரி இந்த கால்பந்து ஸ்போர்ட்ஸ்ல இந்தியாவுக்காக முதல் முதல்ல அர்ஜுனா அவார்டு வாங்கினது இவர் தான். நான் சொல்றது அர்ஜுனா அவார்டு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுலயே. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நிறைய பேர் நிறைய ஸ்போர்ட்ஸ்க்காக வாங்கியிருக்காங்க. ஆனா ஃபுட்பால்காக அர்ஜுனா அர்ஜுனா விருதை வென்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா இந்த P K Pradeep Kumar Banerjee, P K Banerjee அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பி கே பானர்ஜி தான் வந்து பாத்தீங்கன்னா கால்பந்துக்காக ஃபுட்பாலுக்காக அர்ஜுனா அவார்டு வாங்கின ஃபர்ஸ்ட் இந்தியன், முதல் இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த அர்ஜுனா அவார்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக உயர்ந்த இரண்டாவது, அதாவது ஸ்போர்ட்ஸுக்காக கொடுக்கிற இரண்டாவது செகண்ட் உயரிய விருது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அர்ஜுனா அவார்டு. ஃபர்ஸ்ட் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கி வீரரான தயான் சந்த் அவரோட பேர்ல கொடுக்கிற ஜயான் தயான் சந்த் கேல் ரத்னா விருது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுக்காக கொடுக்கிற மிக உயரிய விருது, ஃபர்ஸ்ட் ரேங்க். அதுல இந்த ஸ்போர்ட்ஸ்க்காக கொடுக்குற செகண்ட் பெரிய விருது வந்து பாத்தீங்கன்னா இந்த அர்ஜுனா அவார்டு. துரோணாச்சாரியா அவார்டு எது கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், சிறந்த ஸ்போர்ட்ஸ் கோச்சஸ்க்காக கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம அப்புறமா பாத்துக்கலாம். சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.